அல்ஹம்துலில்லாஹி வஹதா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மல்லா நபிய பஅதா அம்மா பஅத். அன்பிக்கினிய ஈமானி உறவுகளே, இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, யுவதிகளே, முகநூல் நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குவைத் தவாசி தவா நிலையத்தினூடாக வாராந்தம் நடைபெற்று வரக்கூடிய எங்களுடைய ரியாலுஸ் ஸாலிஹீன் தொடரிலே பாப் அல் யகீன் வ தவக்குல் என்று சொல்லக்கூடிய பாடத்திலே 81வது ஹதீஸினூடாக இன்றைய தினம் உங்களை எல்லாம் சந்திப்பதையிட்டு பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எந்த விடயங்களையெல்லாம் படிக்கிறோமோ கேட்கிறோமோ அந்த விடயங்களையெல்லாம் எமது வாழ்க்கையில் ஏற்றொழுகக்கூடிய நல்ல பண்பையும் பக்குவத்தையும் எம் எல்லோருக்கும் தந்தருள வேண்டும் என்ற ஒரு இனிய பிரார்த்தனையோடு இமாமுனா நவவி ரஹ்மஹுல்லா அவர்கள் எங்களுடைய உள்ளங்களை பண்படுத்தி பக்குவப்படுத்தி எம்மை நேரிய பாதையில் அல்லாஹுவோடு நெருக்குவதற்காக வேண்டி மிகச்சிறந்த ஒரு முயற்சியை செய்தார்கள். அந்த முயற்சியினுடைய வெளிப்பாடு தான் ரியாலுஸ் ஸாலிஹீன் என்று சொல்லக்கூடிய இந்த தங்கப்பேழை எங்களுடைய கையிலே தவழ்ந்து கொண்டிருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அதனூடாக அல்லாஹு தாலா அவருடைய மன்னரைக்கு தினம் தினம் பல கோடி மக்களிடமிருந்து நன்மைகளை அல்லாஹ் அனுப்பி கொண்டிருக்கிறான். அல்லாஹ் அந்த உறவையும் அந்த இமாம் அவர்களையும் அல்லாஹ் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் எம்முடன் மூன்றாவது நபராக உள்ளான் என்ற ஒரு தலைப்பிலே இன்றைய நபிமொழி உங்களோடு பேசப்படுகின்றது. இந்த ஹதீஸை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அவர் இந்த ஹதீஸை பற்றி சொல்லுகின்ற நேரம், நதர்த்து கால் நதர்த்து இலா அக்தாமில் முஷ்ரிகீன் வனஹ்னு ஃபில் கார் வஹும் அலா ருஊசினா. நாங்கள் ஹிரா குகையில் நாங்கள் இருந்த நேரம், அதாவது நாங்கள் அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அதாவது சவுர் குகையினுள்ளே நாங்கள் இருந்த நேரம் முஷ்ரிக்கீங்களுடைய கால்பாதங்களை நான் பார்த்தேன். எங்களோட தலைக்கு மேலால் எங்களோட தலையை தூக்கி பார்த்தால் முஷ்ரிக்குடைய கால்பாதங்கள் விளங்கக்கூடிய நிலைமையில் குகையினுள்ளே நாங்கள் இருந்து நான் பார்த்தேன். இந்த நேரத்தில் நான் குகைக்குள்ளே இருந்து முஷ்ரிக்குடைய கால்பாதத்தை பார்க்கிறேன், கீழிருந்து மேலே பார்க்கிறேன். பார்த்தால் அவங்களோட கால்பாதம் எனக்கு விளங்குது. ஃபகுல்து யா ரசூல் அல்லாஹ், நான் சொன்னேன் அல்லாஹ்வின் தூதரே, லவ் அன்ன அஹதஹும் நதர தஹ்த கதமைஹி லஅப்ஸரனா. அல்லாஹ்வின் தூதரே, அவர்களுள் யாரேனும் ஒருவர் அவருடைய காலுக்கு கீழே குனிந்து பார்த்து விட்டால் திட்டமாக குகைக்குள்ளே இருக்கின்ற என்னையும் உங்களை நிச்சயமாக கண்டு விடுவார்கள். லஅப்ஸரனா, எங்களை உறுதியாக பார்த்துடுவாங்க. மேலே இருக்கிறவங்களை இவங்க தலையை தூக்கி பார்த்தா மேலே இருக்கிறவங்க விளங்குறாங்க. மேலே இருக்கிறவங்க காலுக்கு கீழுக்கு பார்த்தேன் என்று சொன்னால் இந்த ரெண்டு பேரையும் 100க்கு 1000 மடங்கு கண்டுடுவாங்க. அல்லாஹ்வின் தூதரே, எங்களை கண்டுடுவாங்களே, பார்த்துடுவாங்களே என்று நான் சொன்னேன். ஃபகால், அல்லாஹ் தூதர் சொன்னார், மா தன்னுக யா அபூபக்கர் பிஸ்னைன் அல்லாஹு சாலிசுஹுமா. அபூபக்கரே, என்ன நீங்கள் நினைக்கிறீங்க, எங்கள் ரெண்டு பேரோட சேர்த்து மூணாவதாக அல்லாஹ் எங்களோட இருக்கிறானே என்று அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு மறுமொழி விடை சொன்னார்கள் என்ற செய்தியை அதாவது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்க, இமாமுனா நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தன்னுடைய ரியாலுஸ் ஸாலிஹீன் என்று சொல்லக்கூடிய ஹதீஸ் கிரந்தத்திலே இந்த ஹதீஸை பதிவு செய்கின்றார்கள். இந்த ஹதீஸ் உலக வரலாற்றிலே புன்னத்துக்கு பதியப்பட வேண்டிய மிக முக்கியமான பல செய்திகளை இந்த இஸ்லாமிய உம்மத்துக்கு சொல்றது எங்களுக்கு பார்க்கலாம். முதலாவது செய்தி என்னென்று சொன்னால், இந்த ஹதீஸ் இது நாங்கள் பெற வேண்டிய முதலாவது பாடம் என்னென்று சொன்னால், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனக்காக அழல்ல, நான் கொல்லப்பட்டுடுவேனே, ஏண்ட தலையை வெட்டிடுவாங்களே, என்னை வச்சு ஆயிரம் நூற்றுக்கணக்கான ஒட்டகைகளை சன்மானமாக பெற்றுடுவாங்களே அப்படின்றதுக்காக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அழல்ல. அவரோட அழுகையெல்லாம் உயிரிலும் மேலாக மதித்த அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு ஏதேனும் சோதனைகள் வந்துடுமோன்றதை நினைச்சு தான் அவங்க அழுதாங்க. உண்மையிலேயே லவ் நலர லவ் அதாவது லவ் நலர் அஹதுஹும் தஹ்த கதமை லாபஸ்வரணா, எங்களோட காலுக்கு அவங்களோட காலுக்கு கீழே எங்களை பார்த்தா கண்டுடுவாங்க. இந்த வாசகம் வந்து காஃபிர்கள் நெருங்கிட்டாங்க, குஃபார்கள் முஷ்ரிக்கள் நெருங்கி வந்துட்டாங்க என்ற அந்த அதாவது அந்த அந்த உணர்வுல சொன்னதை தவிர அவருடைய ஈமான்ல ஏற்பட்ட பலவீனம் அல்ல. அதை நாங்கள் முக்கியமாக விளங்கணும். இந்த இடத்துல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு ஈமானிய பலவீனமா? குகோலுக்கு இருக்கிற அவருக்கு தவக்குல் இல்லையா? குகோலுக்கு இருக்கிற அவருக்கு தைரியமாக பேசாமல் இருந்திருக்கலாமே என்றெல்லாம் மக்கள் யோசிக்கலாம், யோசிக்கிறாங்க, பேசுகிறாங்க. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? இந்த இடத்துல வந்து காஃபிர்கள் நெருங்கி வந்துட்டாங்க, காஃபிர்கள் நெருங்கி வந்துட்டாங்கன்னு அவர் சொன்னது வந்து காஃபிர்கள்ட என்ன நெருக்கத்தையே தவிர அவருடைய ஈமான்ல வந்த பலவீனம் அல்ல. அந்த பயம் வாரது மனித இயல்பு, வந்துட்டாங்க அந்த ஒரு ஒரு திடுக்கம், ஒரு கலக்கம், ஒரு பயம் வாரது இயல்பு. அந்த மனித இயல்புல வந்தொண்டே தவிர அவர் தவக்குல் இல்லாதவரும் அல்ல, ஈமான்ல பலவீனம் உள்ளவரும் அல்ல. உண்மையிலே இவருடைய மெயின் பிரச்சனை என்னன்னு சொன்னால், அல்லாஹ்வோட உயிரிலும் மேலாக நேசிக்கிற அல்லாஹ்வோட தூதர் அவருக்கு என்ன சரி நடந்துடுமோன்ற ஒரு ஒரு வகையான ஒரு உணர்வே தவிர ஈமான்ல அவருக்கு பலவீனம் வரல. இங்க பாருங்க, அதுக்கு அல்லாஹ்வோட ரிப்ளையை பாருங்க. மா தன்னுக பிஸ்னைன் அல்லாஹு சாலிசுகுமா. என்ன அபூபக்கர் நீங்க சொல்றீங்க? நீங்க எங்க ரெண்டு பேரை பற்றி பேசி கொண்டிருக்கிறீங்களே, எங்க ரெண்டு பேரோட அல்லாஹ் எங்களோட இல்லையாண்டு சொல்லி உலகத் தலைவர் அல்லாஹ்வோட தூதர் சுவனத்துடைய சாவியை தன் கையிலே வைத்து ஒட்டுமொத்த உம்மா முஹம்மதியா முஹம்மதுடைய ஸல்லல்லாஹு சமூகத்தை கூட்டிக் கொண்டு போயிட்டு சொர்க்கத்துடைய சாவி அவருடைய கையால் துறக்க போற அந்த உத்தமர் சொல்றாரு, மா தன்னுக்கு பிஸ்னைன் அல்லாஹு சாலிசுகுமா. அபூபக்கரே, என்ன நீங்க ரெண்டு பேரை பற்றி பேசுறீங்க, எங்க ரெண்டு பேரோட மூணாவதாக அல்லாஹ் இல்லையான்னு கேட்கிறாங்க. இதுல என்ன வழங்குன்னு சொன்னால், உண்மையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதாவது அல்லாஹ்ல வச்சிருந்த அந்த உச்சகட்டம், அந்த நம்பிக்கையோட உச்சகட்டம், அல்லாஹ்ல வச்சிருந்த தவக்குல்ட உச்சகட்டம், எல்லா முயற்சிகளும் நடந்தாச்சு. எல்லா முயற்சிகளுக்கு பின்னுக்கால் ரசூலுல்லாஹ் உச்சகட்ட வார்த்தையை பாருங்க. உண்மையில இந்த நிகழ்வு என்னன்னு சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோடு இருந்தவங்களுக்கு அல்லாஹ்வோட பாதுகாப்பை உறுதிப்படுத்துறது. சஹாபாக்களோட மனதில் துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள் இவைகளுக்கு சகித்து கொண்டு அல்லாஹ்வோட பொறுமை காத்து அல்லாஹ்வோட தவக்குல் வெப்பமா இருந்தால் அல்லாஹ்வோட கருணை எப்படி இருக்கும்ன்றதை எடுத்து காட்டுது. இதுல உண்மையிலே அல்லாஹ்ல முழு நம்பிக்கை வச்சிருந்த அல்லாஹ்வோட தூதருடைய அந்த உச்சகட்ட நிலைமையை காட்டுது. என்ன நீங்க, நாங்க ரெண்டு பேர் இல்லை, எங்களோட மூணாவது அல்லாஹ் இருக்கிறானேன்ற அந்த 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 உறுதி வார்த்தை நபிகளாருடைய அந்த தவக்குலையும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் மூமிகளையும் ஒரு ஆறுதல் படுத்துகின்ற ஒரு வார்த்தையாகவும் இருக்கிறது தான் பார்க்கிறோம். இப்னு உசைமீன் ரஹ்மஹுல்லா நூலாசிரியர் அவருக்கு விளக்கம் சொல்ற நேரம் அவர் சொல்றாருன்னு சொன்னால், இதுக்கு உண்மையான தவக்குள் அர்த்தத்தை எங்களுக்கு விளக்குறாரு. அவர் சொல்றாருன்னு சொன்னால், காரணங்களை மேற்கொள்றதோட, சபப் அஸ்பாபுகளை மேற்கொள்றதோட இதயத்தில் முழுமையான நம்பிக்கையுடன் அல்லாஹ்வை சார்ந்திருப்பது. காரணங்களை நாங்கள் செட்டப் பண்றது, காரணங்களை மேற்கொள்றதோட முழுமையாக அல்லாஹ்ல சார்ந்திருக்கிறது. இதுக்கு என்னன்னு சொன்னால், அப்துல்லா இப்னு உரைகத் முஸ்லிம் அல்லாத ஒரு வழிகாட்டிய ரசூலுல்லாஹ் தெரிவு செய்கிறாங்க. ஆடுகளை எல்லாத்தையுமே அந்த மலை அடிவாரத்துக்கு விரட்டி கொண்டு வாரத்துக்கும் அந்த ஆடுகள் இருந்து பால் கறந்து குடிக்கிறதுக்கும் உள்ள ஏற்பாடு. அங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய திட்டமிடல்கள் நிறைய செய்கிறாங்க. பல்வேறு வகையான பிளானிங் திட்டமிடல் தான் ஹிஜ்ரத். ரசூலுல்லாஹ் நினைச்ச மாதிரி முகம் போட்ட திசையில யாரெல்லாம் இந்த முஹம்மதுடைய சமூகத்தை பாதுகாத்து கொண்டு போகல. நபிகளார் மிகப்பெரிய பிளான் பண்ணி திட்டமிட்டு ஒரு துவா கேட்டிருந்தா போதும் அல்லாஹ் தஆலா கொண்டு போய் சேர்த்தே இருப்பா மதீனாக்கு. அதொன்றும் இல்லை, நிறைய பிளான் பண்ணினாங்க. படிக்கல ஒருத்தரை படிக்க வச்சாங்க, அலி ரசூலுல்லாஹ் படிக்க வச்சாங்க. அப்துல்லா இப்னு உரைக்கத் முஸ்லிம் அல்லாஹ் வழிகாட்டியை தெரிவு செஞ்சாங்க. போற திசை எங்கேயோ சொல்லி போட்டு எங்கேயோ பக்கமோ நோக்கி போனாங்க. இதெல்லாம் நபிகளாட்ட பிளானிங் திட்டமிடல். இங்க என்னன்னு சொன்னால் இப்னு உசைமீன் ரஹ்மத்துல்லாஹி அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, அஸ்பாபுகள் காரணங்களை நாங்க காரணங்களை வந்து மேற்கொள்றதோட, காரணங்களை செட்டப் பண்றது, காரணங்களை மேற்கொள்றதோட எல்லாத்தையும் மேற்கொண்டுட்டேன் அல்லாஹ் தவக்கல் அல்ஹம்துலில்லாஹ். இங்க பாருங்க, எல்லா ஏற்பாட்டையும் பண்ணியாச்சு. இப்ப தலைக்கு மேலால காஃபிர்கள் நிக்கிற, தலைக்கு மேலால காஃபிர்கள் நிக்கிற நேரம் உச்சகட்ட ஈமாண்ட பவர் என்ன தெரியுமா? நான் எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு, அல்லாஹ் நிச்சயமாக அவங்கள கீழே பார்க்க வைக்க மாட்டான். அந்த தவக்குள் உச்சகட்டத்தை தான் அல்லாஹ் ஸல்லல்லாஹு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அந்த உள்ளத்தை ஒத்தடம் கொடுக்கக்கூடிய மாதிரி ஒரு வார்த்தையாக சொல்றாங்க. நீங்க அப்படி யோசிக்க வேணாம், எங்களோட மூணாவதாக அல்லாஹ் இருக்கிறான்.
உண்மையிலே அல்லாஹ் மீதான நம்பிக்கை, சோதனைகள், ஆபத்துகள், கஷ்டங்கள் என்ன பெருசாக இருந்தாலும் அல்லாஹ் மீதான நம்பிக்கை, எங்களுக்கு வர சோதனைகள், கஷ்டங்கள், ஆபத்துகள் என்ன பெருசாக இருந்தாலும் அல்லாஹ் மீது இருக்கிற அந்த தவக்குல் நம்பிக்கை பலமாக இருக்கணும்ன்றதை இந்த செய்தி எங்களுக்கு சொல்லுது. தவக்குல் செயல் ரீதியான முறையில் அந்த தவக்குல் அமையணும்ன்றதை சொல்லுது. முயற்சியுடன் கூடிய தவக்குலாக இது இருக்கணும்ன்றதை இது எங்களுக்கு படிச்சு தருது. காரணங்களை மேற்கொள்றதோட தவக்குல் சேரோணும்ன்றதை சொல்லித்தருது. திட்டமிடல் மிக முக்கியமானது என்ற இந்த செய்திகளை சொல்லித்தருது. சஹாபாக்கள் அல்லாஹ்வோட தூதர்ட மேல வச்ச அன்பு லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா உயிரை விட பிரமாண்டமானது. தண்ட உயிரை விடவும் பிரமாண்டமான அன்பை ரசூலுல்லாஹ் மீது வச்சாங்கன்றதுக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. அவர் அழுதது அவருக்காக அல்ல, அவர் முழுக்க முழுக்க அழுததெல்லாம் அல்லாஹ்வோட தூதர் கொண்டு நடந்துடப்படாதுன்றதுக்காகத்தான். இதனால தான் இதுக்கு பின்னால நாங்கள் பார்க்குறோம், நபிகளார் பாதுகாப்பு பெற்று வெளியில போறாங்க. போற நேரம் சுராக்கா இப்னு மாலிக் துஹ்ஷம் ரலியல்லாஹு அன்ஹு பின்னுக்கு இஸ்லாத்துக்கு வரார். அவர் விரட்டி வார நேரம் அபூபக்கர் சித்திக் திரும்பி பார்க்குறாங்க, அழுகுறாங்க, திரும்பி பார்க்குறாங்க, அழுகுறாங்க. என்ன அல்லாஹ் நெருங்கிட்டாங்க, நெருங்கிட்டாங்க, அம்பிட வில்லிட அந்த அளவு மிச்சம் கிட்டவாகிட்டாங்க. அப்ப இவர் பயந்ததெல்லாம் தனக்கல்ல, அல்லாஹ்வோட தூதருக்கு என்ன நடந்துடுமோன்னு அச்சம் கொண்டாரு. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பயப்பட வானம். அங்க மிகப்பெரிய அதிசயம் காத்து அவர் ஒட்டகம் அந்த அதாவது சுராக்கா இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட அந்த ஒட்டகம் முழங்கால் அளவுக்கு, இடுப்பு அளவுக்கு, நெஞ்சளவுக்கு விழுங்கப்பட்ட வரலாறு ஹதீஸ்னா பார்க்கிறோம். ஆக தவக்குல்ட உச்சகட்டம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிகப்பெரிய அளவில் கார்ல குகையிலிருந்து அல்லாஹ் பாதுகாத்து மதீனா வரைக்கும் கொண்டு போய் சேர்த்தான் என்ற செய்தியை நாங்கள் இந்த ஹதீஸூடாக விளங்குகிறோம். ஆகவே தவக்குல் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கை, ஒரு மூமினுடைய வாழ்க்கையில வேறு பிரிக்க முடியாத ஒரு இபாதா. காரணங்கள் காரியங்களுக்கு பின்னால் அதெல்லாத்தையும் செஞ்சதுக்கு பின்னால் அல்ஹம்துலில்லாஹ்ண்டு தவக்கல் வச்சு கொண்டு போகத்தான் இருக்குது. நாட்டம் காரியம் நிறைவேறும். படிக்கோணும், இது காரியம், இது காரணம். எக்ஸாமுக்காக படிக்கோணும், முழுக்க முழுக்க படிக்கணும், திட்டம் போட்டு படிக்கணும், ஷோர்ட் நோட்ஸ் எடுத்து படிக்கணும், டைம் டேபிள் போட்டு படிக்கணும், நேரத்தோடு எழுப்பி படிக்கணும், நட்பெல்லாத்தையும் ஓரமாக்கணும், முழுமையாக விழுந்து விழுந்து படிக்கணும். அல்ஹம்துலில்லாஹ் படிச்சுட்டேன், அல்லாஹ் தவக்குல். கடையை போட அப்புறம் பிஸ்மில்லா ரெண்டக்கா தொழுங்க, இஸ்திகாரா தொழுங்க, எல்லாம் செய்யுங்க. கடையை போட்டாச்சா நேரத்துக்கு போகணும், கடையை திறக்கணும், என்ன லாச்சொழுங்கா பாதுகாக்கணும், நம்பிக்கை நேர்மையை நாணயமான ஆக்களை ஸ்டாஃபாக சர்வீஸ் செய்யணும், போட்டுக்கொள்ளணும், அல்லாஹ்ல தவக்கல் வைக்கணும், அன்றாட கடமைகள் ஒழுங்காக செய்யணும், ரப்புல தவக்கல் வைக்கணும், ஹோஹோன்னு வியாபாரம் வளரும். தவக்குல் காரணம் காரியங்களோட ஒட்டி இணைந்ததாக இருக்கணும்ன்றது தான் எங்களுக்கு ஷேக் இப்னு உஸைமீன் ரஹ்மத்துல்லாஹி அவங்க இந்த ஹதீஸினூடாக விளக்கமாக சொல்றாங்க. அல்லாஹ்வோட தூதரும் எமக்கு அதனை தான் சொல்லி தந்தார்கள். இறுதி மூச்சு வரைக்கும் தவக்குலை ஆழமாக பதிய வைப்போம். வல்ல ரப்புல் ஆலமீன் எம் எல்லோரையும் அல்லாஹ்வின் மீது முழுமையாக பொறுப்பு சாட்டக்கூடிய தவக்குல் வைக்கக்கூடிய பண்புள்ள பக்குவம் உள்ள நல்ல மனிதர்களாக ஆக்கி வைப்பானாக. அக்கூலு கௌலி ஹாதா வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.